ஹரி ஆனந்தசங்கரி ஏன் இலக்கு வைக்கப்பட வேண்டும்? ஹரி ஆனந்தசங்கரி யார்? ஹரி ஆனந்தசங்கரி மீது ஏன் இவ்வாறான சேறுவாரி பூசல்கள் இடம்பெற வேண்டும்? திடீரென முதல் அவர் இருந்த இரண்டு முக்கிய அமைச்சு பொறுப்புகளை வகித்தார். அப்போதெல்லாம் அவர் கை வைக்கப்படவில்லை. அவர் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படவில்லை. பொது பாதுகாப்பு அமைச்சு பதவியை அவர் பொறுப்பேற்றவுடன் இதன் பின்னணியில் இலங்கை அரசினுடைய முகவர்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகளவில் இருப்பதாகவே பலரும் கூறுகின்றார்கள். காரணம் என்னவென்று தேடுகின்ற போது இவ்வாறான இடங்களில் ஈழத்தமிழர்கள் உயரிய இடங்களில் முக்கிய பதவிகளை வகிக்கின்ற போது அது இலங்கை அரசை பொறுத்தவரையில் ராஜதந்திர ரீதியாக பெரும் நெருக்கடி நிலை எழுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. முதல் இந்த இரண்டு பத்திரிகைகளும் ஏன் எழுதியது? இதன் பின்னணி இப்போது ஈழத்தமிழர்களின் பங்களிப்பு என்ன? ஈழத்தமிழர்கள் இந்த காலப்பகுதியில் என்ன பணியாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி எல்லோரிடம் இருக்கின்றது. கனடிய மக்களை பொறுத்தவரையில் பல அமைப்புகள் இப்போது ஹரி ஆனந்தசங்கரி அவர்களுக்கு ஆதரவாக பல கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். இந்த கருத்துக்கள் அரசினுடைய பார்வைக்கு சென்றதன் விளைவுதான் கனடாவினுடைய பிரதமர் ஹரி ஆனந்தசங்கரி தொடர்பான தன்னுடைய புரிதலையும் தனது அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார். ஒட்டுமொத்தத்தில் இனி என்ன இடம்பெறப் போகின்றது? ஹரி ஆனந்தசங்கரியை இலக்கு வைப்பதற்கான காரணம் என்ன? ஈழத்தமிழர்களாக பிறந்தால் அவர்கள் இந்த உலகத்தில் எந்த பொறுப்புகளையும் வகிப்பதற்கு தகுதியற்றவர்களா? அவர்களின் திறமைகளுக்கு இந்த உலகத்தில் அங்கீகாரம் கொடுக்கப்படுகின்ற போது ஏன் இப்படி இன ரீதியான ஒடுக்குமுறை பயன்படுத்தப்படுகின்றது? இந்த இன ரீதியான ஒடுக்குமுறையின் பின்னணியில் இந்த அரசுகள் எவற்றை எதிர்பார்க்க போகின்றது? அல்லது எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நிழல் அரசு என்று கூறக்கூடியவர்கள் இப்படியான கருத்துக்களை முன்வைப்பது தகுமா? இனி வரப்போகின்ற தேர்தலில் அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களும் ஈழத்தமிழர்களாக இருக்கின்றார்கள். எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள், அந்த கட்சியினோடு பயணிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை எப்படி வெளிப்படுத்த போகின்றார்கள்? இந்த காலகட்டம் ஒரு ஆபத்தான காலகட்டம். ஹரி ஆனந்தசங்கரியை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து ஒட்டுமொத்த உலகத் தமிழினமும் அவருக்கு கைகோர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரத்தில் இருக்கின்றார்கள். இப்போது கனடாவில் இருக்கக்கூடிய tamil அமைப்புகளின் பங்களிப்பும் எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி என்று கடந்து அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விடயத்துக்கு குரல் கொடுக்க வேண்டிய ஒரு தேவையும் இப்போது எழுந்திருக்கின்றது. இந்த விடயத்தை இப்படியே கடந்து செல்வோம் அல்லது இது ஒரு ஹரி ஆனந்தசங்கரி மீது மட்டும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்றால் இனி வரப்போகின்ற சந்ததியினரும் இந்த சவால்களை மிகவும் அதிக அளவில் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இப்போது எதிரியானவன் வேறு உருவங்களில் ஹரி ஆனந்தசங்கரியை இலக்கு வைத்திருக்கிறார் என்றால் தனிப்பட்ட ஹரி ஆனந்தசங்கரி அல்ல. அந்த ஹரி ஆனந்தசங்கரி இலக்கு வைக்கப்பட்டு அதில் அந்த எதிரியும் அல்லது அதன் பின்னணியில் இருப்பவர்களும் வெற்றி கொள்ளப்பட்டால் இனி உலக அரசியலில் ஈழத்தமிழர்களுக்கு முக்கிய பொறுப்புகளை வழங்குவதற்கு அந்த அரசுகள் கூட அஞ்சும். ஏனென்று சொன்னால் இதில் அவர்கள், அதாவது இதனை சாதிக்க வேண்டும் என்று கருதுகின்ற தரப்புகள் வெற்றி பெற்றால் அந்த அரசானது இனி வருகின்ற நாட்களில் ஈழத்தமிழர்களை அரசில் இருந்தாலும் கூட முக்கிய பொறுப்புகளில் அழைத்து செல்வதில் சற்று பின்னடிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்.